வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.
உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சியின் அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் இந்நிகழ்ச்சிக்கு வருக என்று தந்தையர்கள் நாங்கள் இருகரம் குவித்து அன்புடன் வரவேற்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் 33ஆம் ஞாயிறை கொண்டாடுகின்றோம். நிறைவுக்கு வருகின்ற இந்த திருவழிபாட்டு கேலண்டர் நிறைவுகால இறையியலை நமக்கு பேசுகிறது. இது வெறுமனே உலகத்தின் முடிவு பற்றியது மட்டுமல்ல, ஆண்டவரின் நாள், உலகத்திற்கு ஆண்டவர் தீர்ப்பு தர நடுவராக வரப்போகிற நாள், அதன் பிறகு இருக்கின்ற மறு உலக வாழ்வின் எதிர்பார்ப்பு என்ன என்று நம்முடைய நம்பிக்கையை பற்றி இது பேசுகிறது. எருசலேம் கோவில் அன்றைக்கு உலக அதிசயங்களில் ஒன்றாக விளங்கியது. அதை பார்த்து வியந்தவர்கள் பலர். இன்றைக்கு நற்செய்தி கூட அப்படித்தான் தொடங்குகிறது. ஆண்டவரை பார், என்ன கலைநயம், என்ன அழகு, என்ன அற்புதம், என்ன சிற்பம் என்று வியக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் அந்த கட்டிடத்தை கண்டு வியக்குகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிற பதில்தான் இன்றைக்கு நமக்கு படிப்பினை.
நம்முடைய வாழ்வின் யதார்த்தங்களிலும் வாழ்வின் நிகழ்வுகளிலும் எப்படி நாம் துவக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் முடிவுக்கு நிறைவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இங்கே அதிகமான உல்லாசம், அதிகமான ஆர்வம், ஈடுபாடு, கொண்டாட்டம், ஒன்று கூடுதல் இதெல்லாம் துவக்கத்தில் இருக்கும். நிறைவை அதிகமாக நாம் கவனிப்பதில்லை. ஆனால் நம்முடைய நம்பிக்கை வாழ்விலே இந்த நிறைவு எவ்வளவு முக்கியம் என்பதை இன்றைய வழிபாடு நமக்கு முன் வைக்கின்றது. நம்முடைய சொல்லாடல் கூட வழக்கமாக முடிவு என்று சொல்லுகிறோம், கடைசி என்று சொல்லுகிறோம். நான் அடிக்கடி யோசிப்பதுண்டு, நம்முடைய இறையியல் கண்ணோட்டத்திலும் நம்முடைய வெளிப்பாட்டு பின்புலத்திலும் நமக்கு கடைசி என்று ஒன்று, ஒரு முற்றுப்புள்ளி ஒன்று உண்டா, முடிவு ஒன்று உண்டா என்றால் இல்லை என்று சொல்வேன். அதற்கு பதிலாக நாம் நிறைவு என்ற அந்த சொல்லாடலை முடிந்தவரை பயன்படுத்துவது நன்றாக இருக்கும். நம்முடைய வாழ்வினுடைய நிறைவு, அதைத்தான் நாம் நிறைவு கால இறையியல் என்றும் நாம் சொல்லுகின்றோம். அந்த பின்னணியில் தான் இன்றைய சிந்தனை முழுவதும் அமைவதை பார்க்கின்றோம். இயேசு எருசலேமை நோக்கி தொடங்கிய அந்த பயணமும் இன்று நிறைவுக்கு வருகின்றது. எருசலேமில் நுழைந்து விட்டார்.
மக்கள் எல்லோரையும் இழுத்து கொண்டும் இயக்கிக் கொண்டும் எருசலேமுக்கு வந்துவிட்டார். இங்கே அவர் தன்னுடைய பயணத்தின் நிறைவையும் நம்முடைய வாழ்வின் நிறைவையும் நம் முன்னால் பாடமாக்குவதாக அமைந்திருப்பதை பார்க்கின்றோம்.
சென்ற வாரம் நம் உயிர்த்தெழுதல் பற்றி பார்த்தோம். இந்த வாரம் உலக முடிவு, ஆண்டவருடைய வருகை. அடுத்த வாரம் அரசராக வீற்றிருக்கின்ற ஆண்டவர். இது எல்லாமே நம்ம வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய திரு பயண வாழ்க்கைக்கு இட்டு செல்லுகின்றது. இதுல பார்க்கும் பொழுது ஆண்டவரின் நாள், நீங்க நல்லா ஆரம்பிச்சீங்க, ஆண்டவர், இந்த டே ஆஃப் the Lord. அந்த டே ஆஃப் the லார்டை புரிஞ்சுக்கணும்னா அந்த யூதர்கள் அந்த இரண்டு விதமான காலங்களை பிரித்தார்கள். ஒன்று நிகழ்காலம், த டே ஆஃப் நிகழ்காலம் என்பது நன்மை தீமை உள்ளடக்கியது. அதே நேரத்தில் அழிவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இட்டு செல்லுகின்றது. அதே நேரத்தில் வரப்போகின்ற காலம் பொற்காலம். ஆக இதற்கு இடைப்பட்ட காலம்தான் ஆண்டவரின் நாள். அந்த சீடத்துவ வாழ்வுக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் தயாரிக்கும் வண்ணமாக இன்றைய நற்செய்தி வாசகம் அமைந்திருப்பது சாலச் சிறந்தது.
இந்த யூத மக்களின் வாழ்வில் ஏற்கனவே சொன்னது போல ஆலயம்தான் அவர்களுக்கு மையமாக இருந்தது. ஒன்று சமுதாயம், சமயம், கலாச்சாரம், பொருளாதாரம், அரசியல் எல்லாவற்றிற்கும் துவக்கமும் அந்த ஆலயம்தான், முடிவும் ஆலயம்தான். அதனால தான் இந்த கவின்மிகு கற்களால் இந்த ஆலயம் எவ்வளவு அழகாக கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறார், இதெல்லாம் இடிந்து விடும், அழிந்து விடும் என்று அவர்கள் ஆண்டவர் சொல்லும்போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இயேசுடைய வாழ்விலே எருசலேம் அவருடைய இலக்காக இருந்தது. எருசலேம் ஆலயமும் அவருடைய வாழ்விலும் சரி அவருடைய விசாரணையிலும் சரி முக்கியத்துவம் பெறுவதை பார்க்கின்றோம். எனவே அதற்கு அந்த இயேசுடைய பாடுகளுக்கு தயாரிப்பாக எருசலேம் ஆலயத்திற்கு முன்னால் இயேசு நிற்கின்றார். நம்ம எல்லோருக்கும் தெரியும், இயேசு 2 முறை அழுதிருக்கின்றார். ஒன்று, தான் அன்பு செய்த நண்பன் லாசருடைய இறப்புக்காக, இழப்புக்காக. இன்னொன்று, கடவுள் அன்பு செய்த, கடவுள் இயேசுவில் அன்பு செய்த மக்களுடைய இந்த பாவ இறப்புக்காக, அவர்கள் இழக்கப் போகின்ற இந்த கோவிலுக்காக, இதை நினைத்து அந்த எருசலேம் கோவிலை பார்த்து அழுகின்றார். அப்போ இயேசுடைய அழுகைக்கு காரணமாக இருந்த அந்த கோவில் இயேசுடைய வாழ்க்கையிலே அவருடைய மனதிலே எவ்வளவு பதிந்திருக்கும். அதனால்தான் உலக அதிசயங்கள் ஒன்றாக இருந்த அந்த கோவிலை பார்த்து எல்லாம் பெருமையாக பேசுகிறார்கள். ஆனால் இயேசு எல்லாவற்றையும் அப்படியே சுருக்கி வாரி தூக்கி எறிவது போல, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா, ஒரு காலம் வரும், அந்த டைம், அந்த காலம், அந்த அவர், அந்த டே, அந்த நாள், அந்த வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்று மிக தெளிவாக சொல்வதை பார்க்கின்றோம். இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லிய பொழுது எருசலேம் கோவில் அப்படி நின்று கொண்டிருந்தது. ஆனால் ஏறக்குறைய 85ஆம் ஆண்டிலே லூக்கா இதை பதிவு செய்து தருகிறார். அப்பொழுதெல்லாம் கோவில் அழிக்கப்பட்டு விட்டது. டைட்டஸ் என்ற அந்த ரோமை அரசன் 70ஆம் ஆண்டிலே அந்த கோவிலை எரிக்கின்றான், இடிக்கின்றான், அழிக்கின்றான். இது இரண்டாவது கோயில், நமக்கு நினைவில் இருக்க வேண்டும். முதல் கோவில் ஏற்கனவே 587, 86 பாபிலோனியர்களால் தீக்கிரையாக்கப்பட்டு விட்டது. இது அதன் பிறகு கட்டப்பட்ட இரண்டாம் கோவில் இது.
இந்த கோவிலையும் ஆகாய் இறைவாக்கினர் சொல்வது போல முந்தைய ஆலயத்தை விட இந்த பிந்தைய ஆலயம் மேன்மையுடையதாக அழகாக இருக்கும் என்றெல்லாம் அவர் தீர்க்க தரிசனமாக சொன்னார். அது நிஜமாக ஆனதோ இல்லையோ, பழைய கோவிலை போல இந்த இரண்டாவது கோவில் மேன்மையுற்று இருந்ததோ இல்லையோ, ஆனால் அது கோவில் கோவில் தான் அவர்களுக்கு. எனவே இந்த கோவிலை இடிக்க வேண்டும். அந்த டைட்டஸ் என்ற ரோமை பேரரசன் எல்லாவற்றையும் இடித்து விடுங்கள், ஆனால் ஒன்று மட்டும் இருக்கட்டும், ஒரே ஒரு சுவர் மட்டும் இருக்கட்டும். அந்த சுவர் கூட it should be a wailing wall. அது முணங்குகின்ற, அழுகின்ற, குமுறுகின்ற, கதறுகின்ற, அதை பிடித்து கொண்டு மக்கள் அழுகின்ற ஒரு சுவராக மட்டும் இருக்கட்டும் என்று அந்த அளவுக்கு அவன் அதை அழித்து விடுகிறான். இயேசு இதை ஒரு தீர்க்க தரிசனமாகவும் ஒரு முன் அறிவிப்பாகவும் ஒரு எச்சரிக்கையாகவும் வைத்து எருசலேம், இவ்வளவு அழகுடைய எருசலேம் அழிக்கப்பட போவதை முன் அறிவிக்கின்றார்.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் சொல்லப்பட்டிருக்கின்ற நம்முடைய வார்த்தைகள். அதே நேரத்தில் ஆலயம் என்பது ஆண்டவன் வாழ்கின்ற வாசஸ்தலம். ஆக இந்த மக்களுடைய ஆன்மீக வாழ்க்கைன்றது அந்த ஆலயத்தோடு பின்னி பிணைந்த வாழ்க்கை. லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்கின்ற பொழுது கற்கள் மேல் ஒன்றின் மேல் ஒன்றிராதபடி எல்லாம் சுக்குநூறாகி போகும் என்ற வார்த்தை வந்தவுடனே அவங்களுக்கு ஆலயம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா உலகமே அழிஞ்சது, அந்த மாதிரியான ஒரு மனநிலையை கொண்டிருந்தார்கள். ஆக அந்த மக்களை தயார் செய்கிறார். ஆலயங்கள் அழிந்து விட்டன, ஆனா ஆண்டவர் வரப்போகிறார், உன்னையே நீ தயாரிப்போடு காத்திரு, உன்னுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து அந்த ஆண்டவரை பற்றிக்கொள், பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு ஆண்டவருடைய சீடராக நீ வர வேண்டும் என்பதை லூக்கா நற்செய்தியாளர் மீண்டும் மீண்டும் தெள்ள தெளிவாக அந்த வசனங்களிலே அவர் உணர்த்துவதை நாம் பார்க்கலாம்.
ஒரு முறைக்கு இருமுறை புதிய ஏற்பாட்டிலே, மிகவும் குறிப்பாக பவுலடியார் தன்னுடைய கடிதங்களிலே நீங்களே கடவுளுடைய உயிருள்ள கோவில்கள் என்கிற வார்த்தையினை அவர் குறிப்பிடுவார்.
ஆலயங்கள்.
கற்களால் கட்டப்பட்ட இந்த கோவில்கள் அழிந்து போகும், ஆனால் நீங்கள் உயிருள்ள கோவில்கள், நீங்கள் அழிந்து விடக்கூடாது. நீங்கள் அழியாமல் இருப்பதற்கு ஆண்டவருடைய நாள் வருவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்கிற மகத்தான சிந்தனையும் இது கொண்டு வருகிறது இல்லையா?
இயேசுடைய வாழ்விலே கோவில் இந்த முக்கியத்துவம் பெற்றிருந்தது. தன்னுடைய சிறு பருவத்தில் தன் பெற்றோரோடு எருசலேம் கோவிலுக்கு விழாவுக்கு செல்வதாக லூக்கா 2:41 பதிவு செய்வார். எப்பொழுதுமே பார்த்தோம் என்றால் இயேசு இந்த எருசலேம் கோவிலை தன்னுடைய ஜெப தளமாக ஆக்கி கொள்ளவில்லை. இயேசு எருசலேம் கோவிலுள் போய் ஜெபித்தார் என்று எங்குமே சொல்ல, அவருடைய ஜெபமெல்லாம் மலையிலே, தந்தையோடு இரவெல்லாம் ஜெபத்திலே கழிப்பார். ஆனால் இந்த ஆலயத்தை மக்களை சந்திக்கின்ற இடமாகவும் இறையாட்சி முழக்கம் செய்கின்ற தளமாகவும் அதை மாற்றிக்கொள்வதை பார்க்கின்றோம். இந்த கோவிலை பற்றி அவர் சொல்லுகிறார் என்றால், இந்த கோவிலுடைய அழிவு நிச்சயமாக நடக்கப் போகின்ற ஒன்று, ஒரு வரலாற்று நிகழ்வாக, சரிவாக, சாய்வாக இந்த கோவிலுடைய அழிவு இருக்கப் போகிறது என்பது அவருக்கு தெரிகிறது. ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய இறையாட்சியின் மக்கள், தன்னுடைய சீடத்துவத்தில் இணைந்திருக்கின்றவர்கள் எப்படிப்பட்ட கோவிலை தேட வேண்டும், அதுதான். அதனால்தான் யோவான் நற்செய்தியிலே இந்த சமாரிய பெண்ணிடம் பேசும்பொழுது கூட சொல்வார், இந்த கோவிலிலும் அல்ல, சமாரியர்கள் வழிபடுகிற அந்த மலையிலும் அல்ல, கடவுளை வழிபடுபவர்கள் ஆவியிலும் உண்மையிலும் வழிபட வேண்டும் என்று அவர்களை வழிபாட்டு, அந்த உண்மையான வழிபாட்டுக்கு அவர் நகர்த்தி செல்வதை பார்க்கின்றோம். எனவே இந்த கோவில் அழிவது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் கோவிலின் அழிவுக்கு பிற்பாடு நீங்கள் எப்படி விழிப்பாய் இருக்கப் போகிறீர்கள், இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் அடுத்த பகுதியிலே, லூக்காவின் இந்த இரண்டாவது நற்செய்தி பகுதியிலே ஒரு அழிவு பட்டியல் கொடுக்கின்றார். என்னென்னலாம் நடக்கும் என்று வரிசைப்படுத்துகின்றார். முதலாவது அந்த கோவில் அழியப் போகிறது, அதுதான் பின்புலம். அதன் பிறகு வரும்பொழுது அவர் சொல்லுவார், உங்களை ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள். அந்த ஏமாற்றுபவர்கள் எப்பொழுதுமே திசை மாறி போய் வாழ்வதற்கு அல்லது வழி தவறி செல்வதற்கு ஏதுவாக தவறான வழிகாட்டிகளாக அவர்கள் இருப்பார்கள். போர்களும் யுத்தங்களும் சண்டைகளும் பிரிவுகளும் அழிவுகளும் இதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கும் இந்த இயேசுடைய இந்த எச்சரிக்கை வரிகள் அன்று மட்டுமல்ல, இன்றும் நமக்கு ஒரு பெரிய ஒரு செய்தியாக இருப்பதை பார்க்கணும். மூன்றாவது எச்சரிக்கை அவர் சொல்வது இயற்கை பேரிடர்கள், பூகம்பங்கள், கொள்ளை நோய்கள், கோவிட், கொரோனா தொற்று, இப்படிப்பட்ட பஞ்சங்கள், பேரிடர்கள் நிச்சயமாக வரும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு முடிவை பற்றி ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என்று சொல்கிறார். நான்காவதாக, உங்களுடைய நம்பிக்கை வாழ்வுக்காக நீங்கள் சித்திரவதை செய்யப்படுவீர்கள். மத கலகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் குருதி கொட்டும் அளவுக்கு நீங்கள் செல்ல வேண்டி இருக்கும். ஐந்தாவதாக, நிறைவாக நீங்கள் காட்டி கொடுக்கப்படுவீர்கள். ஒருவர் ஒருவரை காட்டி கொடுக்கிற அந்த சூழல் இருக்கும். இப்படியெல்லாம் அவர் ஒரு பெரிய பட்டியலை சொல்லிவிட்டு நம்ம ஏதோ ஒரு துயரத்தில் துக்கத்தில் ஆழ்த்துவதாக இல்லை, இவை அத்தனைக்கும் மத்தியிலே கடவுள் உங்களை திடப்படுத்துவார். நம்பிக்கையோடு, எதிர்நோக்கோடு, துணிவோடு நீங்கள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டும். ஆண்டவருடைய அரசு வருகைக்காக நீங்கள் ஆயத்தமாக வேண்டும்.
ஃபாதர் சொன்னது போல் இப்போ வரக்கூடிய இந்த போர்களாக இருக்கட்டும், கொரோனா தொற்று நோய், பல்வேறு இயற்கை சீற்றங்கள், இதெல்லாம் வந்திருப்பது நிறைய இடங்களில் இது போன்ற தவறான போதனைகள், கடவுள் வரப்போகிறார், இந்த உலகம் அழியப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனம் மாறுங்கள் அப்படின்ற அந்த ஒரு கருத்தை மட்டும் விட்டுவிட்டு நீங்கள் என்ன செய்யணுமோ ஏது செய்யணும் அப்படின்னு சொல்லி மக்களை பயமுறுத்தக்கூடிய பல்வேறு காரணங்கள் என்று இருக்கிறது. அதான் கடைசியில் ஆண்டவர் சொல்ல, இதெல்லாம் வரும்போது நீங்கள் பயப்படாதீர்கள். என்னை பொறுத்தவரை கடவுள் நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, கடவுளுடைய அந்த நாளுக்காக நீங்கள் எப்போதும் தயாருங்க. டெய்லி, இன்று இன்று நீ தயார், நாளை தயார், எப்போ வருமோ நீ பயப்படாத. தலை, அதை கடைசியாக சொல்ற, உங்களுடைய தலை முடிகளெல்லாம் எண்ணப்பட்டுள்ளது, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கை தரும் செய்தியையும் ஆண்டவர் இங்கே தருகிறார்.
சில நேரங்கள்ல வந்து இந்த போலி இறைவாக்கினர்கள் நானே அவர் என்று சொல்லுகின்ற காலம், அந்த காலத்துல லூக்கா நற்செய்தியாளர் அந்த சூழ்நிலைக்கு ஏற்பதை எழுதியிருக்கிறார். இயற்கை பேரிடர்கள் இன்னைக்கு வந்தோடனே சில நேரம் எங்கேயாவது ஒரு இடத்துல சுனாமி நடக்கும், பாத்தியா ஆண்டவர் பாரு அந்த கோபத்துல வந்துட்டு அழிக்க போறார், உலகத்தை அழிக்க போறார், கொரோனா தொற்று வந்துருச்சு, அவ்வளவுதான், இந்த சமயத்துல உலகம் அழிஞ்சிரும் என்று சொல்லி அதை லிட்ரலா எடுத்துக்கிறது கிடையாது. வெளிப்பாட்டு இலக்கியங்கள் என்பது அது எதிர்காலத்தில் நிகழப்போகின்றது, எப்படி நடக்குமோ அதை பற்றிய சிந்தனையை விடுத்துவிட்டு மாறாக அதில் இருக்கின்ற உள்ளார்ந்த கருத்துக்களை நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆக எதிர்நோக்கோடு மன உறுதியோடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் லூக்கா நற்செய்தியாளர் எழுதும் பொழுது, இந்த மறை கலகத்தை பற்றி எழுதும் பொழுது அந்த திருத்தூதர் பணியிலே அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதற்கு தொடர்பு இருப்பதை காட்டுகின்றார். உதாரணத்திற்கு கைது செய்யப்படுதல். திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம் எப்படி திருத்தூதர்கள்ட்ட கைது செய்யப்பட்டார்கள் என்று. அதே நேரத்தில் மறை கலகத்தை பற்றி பேசும்பொழுது அந்த சவுல் பவுலாக மாறுவதற்கு முன்பு நடந்த நிகழ்வுகளை பற்றி நமக்கு தெரியும். அதே நேரத்தில் தொழுகை கூடத்தில் ஏற்படுகின்ற சிக்கல்கள், அதே நேரத்தில் அரசல் ஆளுநருடன் ஏற்படுகின்ற சிக்கல்கள், இதெல்லாம் அன்றாடம் நடக்கின்ற சிக்கல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். அதே நேரத்தில் ஆண்டவர் வருவார், நிச்சயமாக வருவார். இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். எதை குறித்தும் பயப்படாதீங்க, மன உறுதியோடு. அதுதான் அவர்களுக்கு லூக்கா நற்செய்தியாளர் சொல்லுகின்ற வார்த்தை. நீங்க இதை பற்றி கலக்கமுற வேண்டாம். இவன் அவன் சொல்லுவான் இவன் சொல்லுவான்னு நினைக்காதீங்க. அதை பத்தி நீங்க எதையும் யோசிக்காதீங்க. நீங்கள் ஆண்டவர் வருகின்ற நாளை எதிர்பார்த்து மன உறுதியோடு நீங்கள் நடந்து கொண்டே செல்லுங்கள், நிச்சயமாக ஆண்டவர் வருவார். அந்த சீடத்துவ வாழ்க்கை அதை மட்டும் விட்டுறாதீங்க என்பதை லூக்கா நற்செய்தியாளர் தெள்ள தெளிவாக காட்டுகின்றார்.
இந்த வெளிப்பாட்டு இலக்கிய இயல் என்பது நம்முடைய திருமறையிலே விவிலியத்திலே மிக முக்கியமான இடம் வகிக்கிறது. குறிப்பாக பழைய ஏற்பாட்டிலே தானியேல் புத்தகம் முழுவதும் சொல்லலாம். புதிய ஏற்பாட்டில் வேண்டுமானால் நம்முடைய இறுதி புத்தகமாக இருக்கின்ற திருவெளிப்பாடு, அதே தான் வெளிப்பாடு. அதை ஆங்கிலத்திலே அப்போகாலிப்டிக் என்று சொல்வார்கள். அதாவது அப்போகாலிப்டிக் என்று சொன்னால் ஏதோ மூடி வைத்திருக்கிறார்கள், அந்த மூடியை நீக்கி உள்ளே தெரியாமல் இருப்பது தெரிய வருவது. அப்போ தெரிய வைப்பது தான் இந்த வெளிப்பாட்டு இலக்கிய இயல். நீங்கள் அழகாக அதை தூண்டுதல் தந்திருக்க சிந்திப்பதற்கு. அந்த வெளிப்பாட்டு இலக்கிய இயலுடைய முக்கிய தன்மை என்னவென்றால், ஒரு பேரிடர் அல்லது மறைக்கலகம் அல்லது ஒரு அநியாயம், அட்டுழியம், அக்கிரமம் தலைவிரித்து ஆடுகிறது, நம்மால் கையாலாகாத ஒரு சூழ்நிலை, நல்லவர்கள் எல்லாம் அடிபட்டு போகிறார்கள், தீமை ஏதோ பெரிய வெற்றி கொண்டு ஆடுகிற மாதிரி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் என்ன நடக்கும்? அப்பொழுதுதான் இந்த வெளிப்பாட்டு இலக்கியம் அழகாக செயல்படுகிறது. இது என்ன சொல்கிறது என்றால், இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும், அநீதி ஏதோ அதுதான் வெற்றி கொள்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் இறுதியிலே கடவுள் குறுக்கிடுவார். அந்த தெய்வீக குறுக்கீடு, இந்த டிவைன் இன்டர்வென்ஷன், கடவுள் குறுக்கிடுவார். அவர் குறுக்கிடுகின்ற விதம் நாம் சற்றும் எதிர்பாராததாக இருக்கும். இந்த வெளிப்பாட்டு இலக்கியலுடைய நோக்கம் இரண்டு. ஒன்று, அனைத்துமே அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நாம் என்னமோ கை தவறி போயிடுச்சு, எல்லாம் எப்படியோ போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். நத்திங், இல்லவே இல்லை. எல்லாம் கடவுளுடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது இந்த உலகத்தினுடைய நகர்வுகள், நிகழ்வுகள், வரலாற்று ஒவ்வொரு தருணமும். ரெண்டாவது, இறுதி வெற்றி கடவுளுடையது. அப்போ இதை நம்ம எப்பவுமே நம்முடைய வாழ்வுக்கும் அப்படியே மாற்றி பார்க்கலாம். சில நேரங்களில் கை தவறி போயிடுற மாதிரி, ஏதோ மூழ்கிட்ட மாதிரி, எல்லாமே விட்டு முடிஞ்சு போன மாதிரிலாம் ஒரு உணர்வுகள் வரலாம். ஆனால் இறுதி வெற்றி அவருடையது. என்னால் எல்லாவற்றையும் அவர் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்.
ஆண்டவரின் நாள் வருகிற பொழுது என்ன நடக்கப் போகிறது?
இரண்டு காரியங்கள் நடக்கும். ஒன்று, நல்லவர்கள் வாழ்வுக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள், தீயவர்கள் அழிவுறுவார்கள். இந்த செய்தியினை இறைவாக்கினர் நூல்களில் கடைசி நூலாக வருகின்ற மலாக்கி சொல்வதுதான் இன்றைய முதல் வாசகமாக அமைகிறது. தீயோர் அழிவுறும் நாள், நல்லோர் வாழ்வு பெறும் நாள். அதை குறித்து மலாக்கி அழகாக சொல்லுவது இன்றைய ஒட்டுமொத்த நற்செய்தி சிந்தனையோடு ஒத்துச் செல்லுகிறது.
மலாக்கு இறைவாக்கினர் இறைவாக்கு உரைக்கின்ற பொழுது அந்த மக்கள் நாடு கடத்தப்பட்டு தங்களுடைய சொந்த நாட்டிற்கு வந்துவிட்டார்கள். தங்களுடைய ஆலயங்களை புதுப்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த எருசலேம் அந்த சுவர்களையும் கட்டி எழுப்ப வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் பார்த்த அந்த உதாரணங்கள், இந்த ஏழைகள் மிகவும் ஏழைகளாக வஞ்சிக்கப்பட்டார்கள். அதே நேரத்துல சில தலைவர்கள் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழவில்லை, ஏழைகளை வதைத்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மக்கள் ஆண்டவருடைய திருப்பெயரை கலங்கப்படுத்தினார்கள், கட்டளைகளை கடைபிடிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவருடைய நாளை பற்றி தெள்ள தெளிவாக ஆணித்தரமாக மலாக்கு இறைவாக்கினர் தன்னுடைய புத்தகத்தில் முதல் வாசகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அருமையான ஒரு பகுதி. ஆண்டவருடைய வருகைக்கு தயாரிப்பாக எப்படி மக்கள் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நிலையில் ஆண்டவர் வருவார், இதோ சூளையை போல் எரியும் அந்த நாள் வருகிறது. அந்த வார்த்தையின் வழியாக அந்த மக்களை தயாரிக்கிறார்.
ஆண்டவரின் நாள் அப்படின்றது என்ன அப்படின்னா, நல்லவர்களுக்கு வாழ்வாகவும் தீயவர்களுக்கு தண்டனையாகவும் இருக்கக்கூடிய ஒரு செய்தியை இந்த மலாக்கி நமக்கு கொடுக்கிறார்.
முதல் கோவில் அழிக்கப்பட்டு இரண்டாம் கோவில் கட்டப்பட்டு மக்கள் மீண்டும் குடியமருகின்ற புனரமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. மறு கட்டமைப்பு இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அவருடைய கவனம் எல்லாம் எதில் இருக்கிறது என்றால், நம்ம திரும்பி வரணும், கோவில் கட்டணும், எஸ்ரா நெகேமியா இவங்கெல்லாம் சுற்றுச்சுவர் கட்டணும், இப்படிப்பட்ட கட்டட பணிகளெல்லாம் இருக்கிறாங்க. இறைவாக்கினுடைய சிறப்பு இலக்கணமே என்னவென்றால், அவர்கள் கடவுளுடைய குரலாக இருப்பார்கள், வாய்ஸ் ஆஃப் காட், மனசாட்சியாக இருப்பார்கள். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, கட்டிடங்கள், இந்த கட்ட அமைப்புகள், இதையெல்லாம் நீங்கள் புனரமைப்பது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்வும் புனரமைக்கப்பட வேண்டும். அப்போ புனரமைக்கப்பட வேண்டும் என்பது அப்போ என்ன சொல்றாரு, இந்த ஒரு எச்சரிக்கை கொடுக்குறார். கடவுளுடைய நாள், இந்த இதோ சூளையை போல் எரியும் அந்த நாள் வருகிறது. மக்கள் என்ன சொல்றாருனாக்கா, அவர் மக்களை புடமிட்டு தூய்மைப்படுத்துவார். இந்த புடமிடுவது ஒரு கஷ்டமான காரியம், தூய்மைப்படுத்துவார். ஆண்டவருடைய நாள் என்று சொல்லும் பொழுது ஒரு எச்சரிக்கின்ற நாளாகவும் அது இருக்கும். மக்களை புடம் போட்டு புனிதப்படுத்துகின்ற நாளாக இருக்கும். அவர் வேரையோ கிளையையோ விட்டு வைக்க மாட்டார், முற்றிலும் சுட்டெரித்து விடுவார் என்று சொல்கிறார். ஆனால் என் பெயருக்கு அஞ்சி நடக்கிற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான்.
அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும் என்று அவர் சொல்கிறார். அப்போது ரெண்டுமே இருக்கு, ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ், ஒரு எதிர்மறையான அச்சுறுத்துதல், அதே நேரத்தில் நேர்மறையான கட்டி எழுப்புதல், நம்பிக்கை தருகின்ற ஒரு வசனமாகவும் இந்த மலாக்கி அமைந்திருப்பதை பார்க்கின்றோம்.
சுட்டரித்தல், தீ, நெருப்பு, இந்த வார்த்தை வெளிப்பாட்டு இலக்கிய வகையில உங்களுக்கு கடவுளுடைய நீதியை சொல்லுகிற ஒரு சொல்லாடல்.
நீதி அதனோடு சேர்த்து தூய்மைப்படுத்துகின்றது. தந்தையவர்கள் குறிப்பிட்டார் அல்லவா, ஆண்டவருடைய நீதி, நீதி உள்ளவர். அதனாலதான் இன்னைக்கு வருகின்ற இந்த வசனங்கள்ல முதல் கருத்து, தீயோர்கள் முற்றிலுமாக அழிக்கப்படுவர், வேறு எதுவுமே எல்லாம் புட்டிங்கி எரிஞ்சிருவார் ஆண்டவர். திருமுழுக்கு யோவான் சொல்வது போல அந்த மரத்தின் வேரருக்கே கோடாரி வைத்தாயிற்று என்று சொல்வார் அல்லவா.
சுலகையும் எடுத்துட்டு வருவார், நெருப்பை எடுத்து வருவார்.
ஆமா ஆமா. அதே போல அது ஒரு கருத்து. இரண்டாவது, அந்த ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து அவருடைய நம்பியோர் மேல் நீதியின் கதிரவன் ஒளி வீசும். இந்த இலக்கிய நடையில் அப்படியே அமைச்சிருப்பார் அந்த வாணியை. அதன் பிறகு அவரை நம்புவோரை குணமாக்கும் நலம் தரும் மருந்து அவருடைய இறக்கை. ஆக இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்ப எப்படிப்பட்ட மக்களாக நாம் இருக்க வேண்டும். தலைமுறை எண்ணப்பட்டுள்ளது, அவர் மாதிரி மன உறுதியோடு இரு. அப்ப மன உறுதியோடு இருந்தா என்ன நடக்கும்? நீதியின் கதிரவன், அந்த கதிரவனின் ஒளி உன்மேல் வரும், நலம் தரும் மருந்து உனக்கு எப்பொழுதும் நிறைவாக இருக்கும். அதான் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இது இறுதி அல்ல, முடிவதில் முற்றுப்புள்ளி வைக்கிறது கிடையாது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஒரு திருப்பயணம். அது நிறை வாழ்வை நோக்கிய, நிறைவை நோக்கி, ஃபுல்னஸ். அந்த ஃபுல்னஸ் வந்து கடைசி வரைக்கும் கிடைக்காது. அந்த ஆண்டவர் முகமுமா பாக்குறப்ப கூட கூடயும் கிடையாது. ஏன்னா அந்த அன்பு பெருகி கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நாளும்.
அங்கேயே ஒரு நெருப்பு, அது வந்து எரிக்குது, காயமாக்குது, சுட்டெரிக்கிறது. இங்கேயும் ஒரு நெருப்பு போன்ற கதிரவன், இது நீதியின் கதிரவன், இது வந்து இங்கே வந்து நலமாக்கும் மருந்து. அதை அப்படியே வந்து எது அழகாக சொல்கிறார் பாருங்க. இங்கே இந்த தீ எரிக்கிறது, அழிக்கிறது, காயப்படுத்துகிறது. இந்த நெருப்பு போன்ற அந்த கதிரவன் இங்கே நீதியாக உதயமாகி நலமான மருந்தாகி நம்மை வாழ்விக்கின்றார். இந்த ரெண்டுமே கடவுள் அந்த தூய்மைப்படுத்துகின்ற கடவுள், புனிதப்படுத்துகின்ற கடவுள், நம்மை வாழ அழைக்கின்ற கடவுள். பழையது கடந்து கொண்டே இருக்க வேண்டும், பாவங்கள் எல்லாம் அழிந்து கொண்டே இருக்க வேண்டும், நலமான காரியங்களை நாம் பற்றி கொண்டே இருக்க வேண்டும்.
பல மக்கள் அதை தவறாக தான் நிச்சயமாக புரிஞ்சிருப்பாங்க. ஆண்டவர் அழிக்கின்ற நாள், இந்த ஆமோஸ் 5:18 பார்க்கணும், சப்பானியா 1:15 இந்த பேரழிவு, இழப்பு, அழிவு இதெல்லாம் அவர்களை பயமுறுத்துவதற்காக அல்ல, மாறாக மனம் மாறி ஆண்டவரிடத்தில் திரும்பி வருவதற்காக அப்படின்றதான் அவர் அழுத்தம் திருத்தமாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நாமும் அதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த பேரழிவு, இயற்கை சீற்றங்கள், நோய்கள் இதெல்லாம் கடவுள் நம்மை அழிப்பதற்காக அல்ல. ஒரு கடவுள் விட்டு நம்ம தள்ளி இருக்கிறோம், கடவுள் விட்டு பிரிந்து இருக்கிறோம், கடவுளிடம் திரும்பி வர ஒரு விதமான ஒரு அழைப்பு அப்படின்னு கூட நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம்.
இன்றைய வாசகங்கள் நம்முடைய வாழ்வின் முடிவை குறித்து நினைத்து பார்க்க அழைக்கிறது. அந்த இறுதி நாளை நாம் நினைக்க வேண்டும். அவ்வாறு நினைக்கிற பொழுது நம்மிடத்திலே எப்படிப்பட்ட பண்பு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் அழகுபட விளக்குகிறார்.
அந்த நாட்களில் ஆண்டவருடைய நாள் வருகிறது என்று சொல்லி மக்கள் சோம்பி திரிந்தார்கள். சோம்பேறியாய் இருப்பது ஆண்டவருக்கு பிடிக்காத ஒன்று. சோம்பி திரிதல் ஒரு பாவமாக கருதப்படுகிறது. ஆகவே பவுலடியார் அவர்களுக்கு எச்சரிக்கை தந்து தன்னை போல் உழைக்க வேண்டும் என்றும் சோம்பி திரியக்கூடாது என்றும் இறுதி நாளை குறித்து நாம் அக்கறையோடு முன்னேறி செல்ல வேண்டும் என்றும் எடுத்துரைப்பதுதான் இன்றைய இரண்டாம் வாசகம்.
தெசலோனிக்கர் அந்த இரண்டு பிரச்சனைகளை பவுல் அடிகளார் இங்கே கையாளுகின்றார். ஒன்று, இயேசுவின் இரண்டாம் வருகை குறித்த ஒரு சிக்கல். சென்ற வாரமே நம்ம அந்த பத்தி நம்ம பார்த்தோம். ஏன்னா இயேசு கிறிஸ்து வருவார், விரைவில் வருவார் என்ற ஒரு நம்பிக்கை இருந்த நிலையில் ஒரு சிலர் ஏற்கனவே வந்துட்டாரு என்ற ஒரு நிலை இருந்தது. ஆக அதை பற்றிய ஒரு கருத்தை தெள்ள தெளிவாக விளக்குகின்றார் பவுல் அடிகளார். அதே நேரத்தில் இயேசு வந்துட்டார், இனிமேல் என்ன வரப்போறார், மெதுவாக பார்த்துக்கலாம் என்று சொல்லி சோம்பேறித்தனமாக வாழ்ந்த மக்களுக்கு தன்னை ஒரு முன் உதாரணமாக காட்டுகின்றார். அதான் உழைக்க மனம் இல்லாத ஒன்றும் ஆகாது. நான் உங்ககிட்ட வந்தோம், உங்க கையை ஏந்தி நின்னோமா, உங்ககிட்ட நாங்கள் வந்து ஏதாவது நாங்கள் கேட்டோமா? எங்களுடைய வாழ்க்கை நற்செய்தி பணி அறிவிப்பது மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையை நாங்களே பார்த்து கொண்டோம். ஆக எங்களை போல வாழுங்கள் என்று சொல்லி தன்னை ஒரு முன் உதாரணமாக அந்த மக்களுக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் வரும் வரை சோம்பேறித்தனமாக இல்லாமல் ஆண்டவர் வருவதற்காக உற்சாகத்தோடு நீங்கள் பணி செய்யுங்கள் எங்களைப் போல என்று சொல்லி இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நமக்கு அழைப்பு விடுகிறார்.
சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொல்லுவார் வள்ளுவ பெருந்தகை. பவுலடியாரை பொறுத்த மாத்திரத்தில் கொரிந்தியர் முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நீங்கள் என்னைப் போல் ஆகுங்கள் என்று அவர் அறிவுரை சொல்லுவார். பிலிப்பியர் 3:17 நீங்கள் அனைவரும் என்னைப் போல் வாழுங்கள் என்று அவர் சொல்லுவார். அவர் தான் வாழ்ந்ததை போதித்தார், போதித்ததை அவர் வாழ்ந்தார். பவுலை பின்பற்றுவது கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு சமமாக அவர் கருதுகிறார். எவ்வளவு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை, வாழ்க்கைக்கும் வழிபாட்டிற்கும் போதனைக்கும் வாழ்வுக்கும் முரண்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படி வாழ அவர் ஒரு சிறந்த அழைப்பை நமக்கு விடுக்கின்றார்.
இது ஒரு பயணம். இது வெறுமனே நான் கையை வீசிக்கிட்டு நான் போய் நடந்து போயிட்டு இருக்கிற பயணம், இது ஒரு கூட்டு பயணம். இந்த கூட்டு பயணத்தில் ஒருவர் மற்றவரை தாங்கி பிடிக்க வேண்டும். தாங்கி பிடிக்கணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்கிறது மட்டுமல்ல, அவருடைய வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்க வேண்டும். அதான் பவுலடியார் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அருமையான முன் மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து என்னை போல வாழுங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு போதனை கொடுப்பது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட சாட்சிய போதனைகள் கொடுப்பது மிக முக்கியமானது. கடின உழைப்பால் முன்னேறுபவர்கள், தங்களுடைய மனசாட்சிக்கு ஏற்ப தங்களுடைய உழைப்பின் சம்பாவனை தேடிக்கொள்பவர்கள், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு அப்போ நம்முடைய இந்த கூட்டு பயணத்திலே ஒருவர் ஒருவரை இவ்வாறு உற்சாகப்படுத்துவது, ஒருவர் ஒருவருக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பது, ஒருவருக்கு ஊக்கமூட்டுவது மிக முக்கியமானதாக. அது பவுலடியாருக்கு அந்த தகைமை இருந்தது. அதனால தான் அவரால் அதை செய்ய முடிந்தது. இன்றைக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு மாதிரி, முன் மாதிரிகள், நமக்கு மாடல்ஸ் நமக்கு வாழ்க்கையில் வேணும். நம்ம தேடணும், நாமளும் தேடணும், நமக்கு கிடைக்கணும். அது கொடுக்கறதுக்கு நல்ல ஆட்கள் இருக்க வேண்டும். அப்பொழுது இந்த வாழ்வு செறிவுடையதாக. அப்படி ஆண்டவர் நாள் என்பது ஏதோ ஒரு கனவுல உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு ஏதோ ஆண்டவர் நாள் வரும் வரும்னு இருக்கிறதல்ல. இன்றைக்கு நான் என்ன செய்யணுமோ அது போய் முழுமையாக ஈடுபாட்டோடு சோர்வு இல்லாமல் நான் அதை செய்து முடிக்க வேண்டும். அதிலே தளர்வு காட்டக்கூடாது. அப்புறம் ஆண்டவருடைய நாளை வைத்தோ அல்லது ஆண்டவர் மேலே பழி போட்டு விட்டோ இன்றைய என்னுடைய கடமைகளை நான் எந்த விதத்திலும் தள்ளி போட முடியாது. அதுதான் பவுலுடைய போதனையாக நான் பார்க்கின்றோம்.
என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நீங்க சொன்னீங்க. அதே பவுலடிகளார் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கக்கூடாது என்பதையும் சொல்லுகின்றார். உதாரணமாக இன்னைக்கு 11ஆம் வசனம், உங்களுள் சிலர் எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறிகளாய் சுற்றித் திரிதல். அதாவது எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறிகளாய் சுற்றித் திரிதல். அதற்கு பயன்படுத்தப்பட்ட கிரேக்க வார்த்தை எர்காத்சோமாய். அடுத்தது பிறர் வேலையில் தலையிடுபவர்கள், அதற்குரிய வார்த்தை பேய் எர்காத்சோமாய். இந்த வார்த்தை விளையாட்டில் அப்படியே கையாளுறாரு. இந்த ரெண்டு குணநலன்களும் இல்லைனாலே போதும். ஒன்று, எந்த வேலையும் செய்யாம சோம்பேறியா இருக்கக்கூடாது. அதே நேரத்துல அடுத்தது முக்கியமானது, அடுத்த விஷயத்துல தலையிடாம இருக்கிறது.
அடுத்த விஷயத்து
இது ரெண்டு இருந்தாலே ஆண்டவருடைய தயாரிப்புக்கு, நமக்கு ஆண்டவருடைய நாளுக்காக நம்மை தயாரிக்கிறோம் என்றார். ஏன்னா சோம்பேறியா இருக்கிறப்ப எனக்கு சிந்தனைகள் வேற மாதிரி போயிட்டே இருக்கும். அடுத்த வேலையில தலையிடுறப்ப நான் என்னை பத்தி யோசிக்க மாட்டேன், அடுத்தவங்களை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். ஆக இப்படிப்பட்ட நிலைகள் இல்லாமல் பவுல் அடிகளாரை போல அந்த திப்போஸ் அவர் தான் நமக்கு பெரிய முன்மாதிரி.
ஏன்னா பவுலடிகளார் வாழக்கூடிய அந்த காலகட்டத்திலிருந்து நிறைய குற்றங்கள் கண்டுபிடித்தார்கள். நிறைய அவர் மேலே குற்றங்கள் இருந்தது, தண்டனை கூட பல இடத்துல அனுபவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதன் தைரியமாக வந்து நீ என்னை போல இரு அப்படின்னு சொல்லி சொல்றார் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் கடவுளுடைய பணியை, கடவுள் தனக்கு கொடுத்த பணியை, அந்த ஒரு எப்படி ஒரு கிறிஸ்தவனாக வாழ வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டினார். அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தையை இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமான்னு நிச்சயமா தெரியல. யார்ட்டையா இப்போ நீ என்னை போல இருப்பா அப்படின்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. ஒவ்வொரு குருக்களும் துறவியரும் பெற்றோரும் கிறிஸ்தவர்களும் ஒரு முன்மாதிரியாக பவுலடிகளார் சொல்ல போல தைரியமா நம்முடைய வாழ்க்கையால், நம்முடைய செயல்களால், நம்முடைய பேச்சால் என்னை போல நீங்கள் வாழுங்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாம் நம்மையே தயார்படுத்த வேண்டும். அதுதான் கடவுள் என்று நம்மை கேட்பது.
ஆம் நண்பர்களே, ஆண்டவருடைய நாள் வரப்போகிறது. அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. திரு அவை நம்புகிறது, அதை நோக்கியே திரு அவை பயணிக்கிறது. நாமும் அதை நோக்கி பயணிக்க வேண்டும். ஆனால் பலர் மேடைகளிலும் ஊடகங்களிலும் அச்சுறுத்துவது போல அந்த நாளை குறித்து நாம் கவலை கொள்ள தேவையில்லை. நாம் அதை துணிவுடன் எதிர்கொள்ள வேண்டும். மனமாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாக இந்த செய்தியை நாம் பயன்படுத்தி கொள்ளுதல் வேண்டும். நாம் அந்த நாளை நோக்கி முன்னேறுவோம், உழைப்போம், சோம்பித்திரியாமல் இருப்போம், எதிர்பார்த்திருப்போம். அதே வேளையிலே நல்ல மனமாற்றத்தோடு ஆண்டவரை எதிர்கொள்ள நம்முடைய உள்ளங்களை தயாரிப்போம். வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் இந்நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறோம். தந்தையர்கள் நாங்கள் வணக்கம் கூறி இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
நன்றி.
மரியே
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்க.
வாழ்வு தருவது இறைவார்த்தை.
வாழ்வு தருவது இறைவார்த்தை.